எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுக்குமே ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, ஒரு ஓரா மீன், ரெண்டு கலவா மீன் தாங்க எடுத்திருக்கோம். இந்த மீனை வச்சு ஒரு ருசியான மீன் குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்ற மாதிரி தான், கடல் மீன் தேவைப்பட்டாலோ, மீன் கடைக்கு மீன் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலோ இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கிறங்க சொந்தங்களே.
எல்லா சொந்தங்களுக்கும் ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லா சொந்தங்களுக்கும் ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஈஸ்டருக்கு எல்லாரும் கறிபுளி எடுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் மீனை தாங்க வெட்டி சமைக்க போகிறோம். நமக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னா வந்து ரெண்டு கலவா மீனுங்க, கருப்பு புள்ளி போட்ட கலவா மீன். இந்த கலவா மீன்லாம் எக்ஸ்போர்ட்டுங்க. அரை கிலோவுக்கு மேலே போச்சுன்னா எக்ஸ்போர்ட் மீன், அதுக்கு கீழே போயிட்டுனா இப்படித்தான் நம்மெல்லாம் சமைச்சு சாப்பிட்ற சூழ்நிலை வந்துருங்க. அடுத்தது வந்து ஓரா மீனுங்க. ஆனால் ஜெனி, இப்போ தொடர்ந்து மூணு நாளுமே விஷமுள்கள் இருக்கக்கூடிய மீன்களே தான் நம்ம சமைச்சு திங்கிறோம். இதுக்கு முன்னாடி கெளுத்தி, திருக்க மீன், இப்போ ஓரா மீன்.
திருக்க
நார்மலாக மீன்கள் முள்கள் குத்துனாவே வந்து லேசான கடுப்புத்தன்மைகள் இருக்குங்க. ஆனால் அந்த கடுப்புத்தன்மைகள் எல்லாமே மாறிடும். ஆனால் இதுக்கு முன்னாடி சமைச்சு தந்தோம்ல கெளுத்தி மீன், அதுக்கப்புறம் திருக்க மீன், இப்போ ஓரா மீன். இந்த மூன்று மீன் முள் குத்துனா எப்போ குத்துச்சோ அந்த டயத்துல தாங்க மாறும். அந்த அளவுக்கு கடுப்புத்தன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய மீன். கடுப்பும் ஏற்படும், சில பேருக்கு நெஞ்சுக்கு முதுகுக்கும் அடைக்க வேண்டிய கூட சூழ்நிலை வந்துடும். இப்போ இந்த செத்த மீன் முள் குத்துனா கூட கடுமையான கடுப்புத்தன்மை இருக்குங்க இந்த ஓரா மீன்ல. அதான் சரி வெட்ட மாட்டேன், நீங்களே வெட்டி தந்துருங்கன்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. இப்போ வெட்டி எடுத்துடலாமா சொந்தங்களே?
வெட்டுங்க வெட்டுங்க.
என்னத்தான் வெட்டுவோமா? ஆ, நம்மளும் மீன் வெட்டுறது கத்தி வாங்கணும் வாங்கணும் தான் சொல்கிறோம்.
ம்
ஆனால் ஒரு நாளும் வாங்க மாட்டோம்.
கத்தி வாங்கினாலும் நம்ம நேரத்துக்கு அது வெட்டவும் மாட்டேங்கி. ஒரு நேரம் வாங்கின பத்தியலா, அதுவும் அப்படியே கரை பிடிச்சும் போச்சு, வெட்டவும் இல்லை.
ம், இது இந்த சாணம் பிடிக்க வருவாங்கல்லம்மா, அவங்கள்ட்ட தீட்டி வைக்கணும்.
ஆமாம்.
நம்ம தீட்டுறதுலாம் அந்த அளவுக்கு இருக்காது, நல்லா இருக்காது.
ஆ
இப்போ மீன் வெட்டுறவங்கெல்லாம் அப்படித்தான் பற்றையிலே அப்படி தான் அடித்து வாங்கிட்டு வருவாங்க.
ம்
அதே மாதிரி அவங்க தீட்டுறதுக்கு வச்சுருப்பாங்க பார்த்தியா,
ஆ
அந்த கல் நம்மள்ட்ட இருக்காது.
ஒரு கல்லா?
அது ஒரு இது இரும்பு ஒழுகுதரைன்னு சொல்லுவாங்க.
ம்
இரும்பும் மண்ணும் கலந்தது அது.
ம்
ஆமாம், அதை வந்து ஒழுகுதிரைன்னு சொல்லுவோம்.
சரி, இந்த மீன் வெட்டுறது ரொம்ப கஷ்டம்தான் போல.
ஆமாம், ஆனால் அந்த கலவா மீன்லாம் பிரியாணிக்கு ஏற்ற மீனுமா.
ஆ பெரிய மீன் பிரியாணிக்கு ஏற்ற மீன்.
மீன் பிரியாணி செய்கிறதுக்கு
ஆனால் இந்த மீனை போட முடியாது.
சின்ன மீனாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது எப்படி நீ போட்டின்னு நினச்சிக்கவேன், உடையவே செய்யாது மீன்.
நம்ம கை சைஸ். ம்
லப்பர் மாதிரி தான் இருக்கும்.
விரைச்சிரும்
இந்த மீனுடைய சதையே லப்பர் மாதிரி தான் இருக்கும்.
விரைச்சிரும் போல. என்ன கல்வெட்டி எனக்கா?
ம், லப்பர் மாதிரி இருப்பான்.
ஆனால் பார்க்க நைஸாக தெரியுது.
ம், மீன் பார்க்க நைஸாக தெரியும்.
குழம்புல இதுகளில் போட்டால் விரைச்சிரும் போல.
ம், லப்பர் மாதிரி தான்மா இருக்கும் இதோடைய சதையும்.
ஆ
அதனால் பிரியாணிக்கெலாம் ஏற்ற மீன்.
வாங்கணும் ஒரு கிலோ சைஸில் ஒரு கலவா.
<laughs> ஒரு கிலோக்கெலாம் வாங்கினோம்னா ஆத்தாடி முடியாதா. எக்ஸ்போர்ட் மீன் தனி இது.
கலவாயுமா?
ஆ, கலவாய் மாவா?
ஆ
கலவா தானே எக்ஸ்போர்ட்டு. அரை கிலோ இருந்துச்சுன்னா இந்த மீனுடைய க விலையே வேறு.
ம்
எக்ஸ்போர்ட்னா வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய மீனுங்க.
தெரியுது தெரியுது. இந்த கத்திக்கு இப்படி ஆகுது. ஒரு முள்ளு ஈட்டி எனக்கா இருக்கு, அதை பார்க்கவே பயந்து கிடக்கு.
என்னது?
ஈட்டி எனக்கா இருக்கு முள்ளு.
ம்,
உங்களுக்கு அந்த கெளுத்தி மீன் முள்ளு குத்துனதே அத்தாடி.
இந்த மீன் முள் குத்துனா கடுக்கத்தான் செய்யும்.
ஆ
ஆனால் லேசாக கடு லேசாக கடுக்கும், விட்டுரும்.
ஆ
ஆனால் இந்த ஓரா மீன், கெளுத்தி மீன், திருக்க மீன், இந்த முள்கள்லாம் குத்துனா கடுமையான விஷம்தா.
ஆ
பாத்தியில கெளுத்தி முள் குத்தி எவ்வளோ நேரம் வரை கத்திட்டு கிடந்தேன்னு.
ம் ஆமாம். அதான் நான் ஒதுங்கிட்டேன் சொந்தங்களே உங்கள்கிட்ட கொடுத்துட்டு. நம்மளால தாங்க முடியாது.
நம்ம சொந்தங்கள்கிட்ட ஒரு மீன் ரெண்டு மீன் வெட்டுறதை மட்டும் தான் நம்ம காட்டுவோம், எப்படி வெட்டணும்னு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் தானே, அவ்வளோதானே. மற்றது நம்ம பைய பை அழகாக பண்ணிடலாம். ஆனால் நல்லா இருக்கும் ஜெனி.
ம் குழம்புக்கும் நல்லா தான் இருக்கும்.
கலவா மீனில் இருக்குல்ல, கலவா மீன் இருக்குல்ல, கனவா மீன்லேயே ரெண்டு மூணு வகையான கலவா மீன்கள்லாம் இருக்குது.
என்னது? ஆமாம். ம் மண்டை தான். எந்த மீன் எடுத்தாலும் நிஸ்மாவுக்கும் மண்டை தான் பிடிக்கும், குடும்பத்துக்கே மண்டை தான், தீயாக்கும் மண்டை தான்.
ஒரு சில சொந்தங்கள் நம்மள்ட்ட என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மீனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பூவை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஜெனி.
ஆ அதான ருசியே.
கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் பேர் வந்து இந்த மீனுக்குள்ளே இருக்கக்கூடிய பூவை எடுக்க மாட்டாங்க சொந்தங்களே.
நம்ம மீன் கழுவும் போது தேய்ச்சி விட்டு கழுவணும். அதில் பாசி ஈசி இருக்குமா?
இந்த பூவோட அந்த மண்டையை மெண்டு சாப்பிடும் போது தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
அப்போதான் அந்த மண்டையோட டேஸ்ட்டை நம்ம உணர முடியும் சொந்தங்களே.
மண்டை எடுக்கலையில.
மண்டை வேண்டாத அளவுக்கு தான் வெட்டியிருக்கேன். கலவா மீன் மண்டை தானே. கத்தி சரி கத்தி சரியில்லை, மண்டை வேண்டாம்.
இது எவ்வளோ கஷ்டமா இருக்கு தடி.
என்ன ஜெனி?
ஏன்?
இதே மாதிரி தான் இப்போ எல்லா மீனையும் வெட்டி எடுக்க போகிறோம் சொந்தங்களே.
ஆமாம் சொந்தங்களே, நம்மளுக்கு மீனை வெட்டி கொடுத்துட்டாங்க. உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோங்க. சொந்தங்களே, பெரிய ஓரா மீன் இருந்துச்சுல, அது ஓரா மீன் மட்டும் ஒன்று ஐம்பது ரூபாங்க. பார்க்க பல பல நல்லா கல்லு கணட்டா இருந்துச்சு. கத்தியை பிடிச்சி வெட்ட நொசு நொசுன்னு போயிருச்சுங்க. ரொம்ப மனசுக்கு ஒரு இதாக இருந்துச்சு. அதோட இந்த மீனை தூக்கி போட்டு இந்த கலவை மீனை தாங்க வெட்டி கொடுத்துருக்காங்க. குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். சொந்தங்களே, மீன் குழம்பு வைக்கிறங்காண்டி மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்புல போங்க. எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகா வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலாவோட கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை சேர்த்துக்கிறோங்க. அரைச்சி வச்சிருக்க தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, ருசியான கலவா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளோட சமையல் வேலை முடிஞ்சிருக்க குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். ஆ போடுவோமா? சாப்பிடுவோமா? ஆ ஆ ஆ குழம்பு ஊத்துவோமா? ஆ
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து மதிய வேலை வந்து கலவா மீனை வச்சு குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்த சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம். என்னத்தா சாப்பிடுங்க தான் தங்கம், சாப்பிடுங்க.
இவங்கள்ட்ட கேட்கலாம்.
மீன் பிச்சு போட்டியாத்தா? சொன்னாங்களே, சரியான வேதனைங்க. இந்த ரெண்டு கலவா மீனும் அந்த ஓரா மீனும் நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த ஓரா மீன் மட்டுமே ஐம்பது ரூபா சொன்னாங்களே. மீன் பார்க்க நல்ல ஃப்ரெஷ்னஸாக இருந்துச்சு. ரொம்ப ஆசைப்பட்டு தான் அதை வாங்கினேன். அதை முழுசா பொரிச்சு பிள்ளைகளோட சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். மீன் பார்க்க கல்லு மாதிரி தான் இருந்துச்சு. வெட்ட குழு குழுன்னு ஆயிருச்சுங்க. தூர தூக்கி போட்டு இருந்த கலவா மீனை வெட்டி வச்சு குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. எப்படிதான் இருக்கு தங்க பிள்ளைகளா?
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்காத்தா? அள்ளி சாப்பிடுங்க தா தங்கங்களா. ஆ அத்தைய தங்க பிள்ளை
சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க தா, தங்க தங்க சாப்பிடுங்க தா.
சொந்தங்களே, உங்க வீட்டுல என்ன சமையல்னு சொல்றதே நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னைக்கு ஈற்று பெரும்பாலும் வீட்டில் கறி குழம்பா தான் இருக்கு.
நீங்க கறி குழம்புனா நாங்க மீன் குழம்பு சொந்தங்களே. எல்லா நாளும் திருவிழா தான் நம்மளுக்கு.
கலவா மீனுமே சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்களே. கலவா மீன்லேயே நாலஞ்சு வகையான கலவா மீன்கள்லாம் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான கலவா மீன் தான் இன்னைக்கு நான் காமிச்சல வீடியோல கருப்பு புள்ளி போட்ட கலவா மீன். அதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே. அரை கிலோக்கு மேல இருந்தா அதோடைய விலை தனி. அதுக்கு கீழே இருந்தாங்கன்னா நார்மல் மீன் விலை தான். அதோடய மோசமாக தான் இருப்பாங்க விலையில.
கலவா மீன் கொஞ்சம் பெருசா இருந்தா நாங்க வாங்கி பிரியாணி கிண்டலாம்னு ஆசை சொந்தங்களே.
மீன்லாம் சின்ன சின்ன மீனா போயிடுச்சு.
இல்லைன்னா ஒரு நாளைக்கு பிரியாணி கிண்டுவோம்.
பிரியாணிக்குன்றதுக்கு ஏற்ற மீனுங்க கலவா மீன். அப்படி வெட்டி போட்டோம்னு நினைங்களேன், துண்டு உடையவே செய்யாது. அப்படியே லப்பர் மாதிரி தான் இருக்கும் அந்த மீனுடைய துண்டு. ஆனா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்களே.
நீங்க இந்த கலவா மீன் சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிட்டதில்லான்னு சொல்றதையும் வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
நம்ம வச்ச மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்றதையும் கமால சொல்லுங்க சொந்தங்களே. சரிம்மா, நம்ம சொன்னாலும் சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
ஆ சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை நம்ம வீட்டுல மீன் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளை சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்கள் பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய், டாடா.
டாடா சொல்லுங்க தா.
டாடா.
டாடா.
அதான் என் தங்க பிள்ளைய. ஆ பிளைன் கிஸ் கொடுங்க சொந்தங்களுக்கு. ஆத்தாடி. ஆ ஆ ஆமாத்தா, நீங்க தான் ரொம்ப தெளிவு.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோங்க. நன்றிங்க.
நன்றிங்க. பாய் பாய்.